இனியவர்களே, புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் வட்டத்தை சேர்ந்திருக்கக்கூடிய பரம்பூர் என்கிற கிராமத்திற்கு வருகை தந்திருக்கிறோம். இங்கே கங்காணி குளம் என்று அழைக்கப்படுகிற கங்கன் ஏரி ஏந்தல் என்கிற இந்த பகுதியில் அருகாமையிலே, இந்த கரைக்கு அருகாமையிலே ஒரு அருகத்திருமேனி இருந்து கொண்டிருக்கிறது. இனியவர்களே, பரம்பூர் என்கிற பெயர் அது திருப்பரம்பூர் வட ஆற்காடு மாவட்டத்திலும் அங்கே ஐயா ஜீவபந்தனுடைய பிறந்த ஊராக இருந்து கொண்டிருப்பதன் மூலமாக சமண ஊர்களே இங்கே காட்டப்படுகின்றன. இங்கே ஒரு தொன்மையான கல்வெட்டு, அது கங்கன் கங்காணி என்பதான எழுத்துக்களோடு இருப்பதாக நாம் அறிய வருகிறோம். இந்த பரம்பூர், திருப்பரம்பூர் என்கிற ஊர், இங்கே ஒரு அருகத்திருமேனி மிக மிக அற்புதமாக தமிழ்நாட்டினுடைய எந்த பகுதியிலும் காண கிடைக்காத வகையிலே அங்கே அசோக மரம் மிக அருமையாக அது வளைந்து அருகரை பாதுகாக்கிற வகையிலே அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு அற்புதத்தை தமிழகத்தினுடைய வேறு எந்த தொன்மையான சமண அருகத் திருமேனிகளிலும் பார்க்க இயலாத வகையிலே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அருகர் கிட்டத்தட்ட கிபி பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்ததாக வரலாற்றாளர்களாலே அறியப்பட்டு சமீபத்திலே சுப முத்தழகன் புதுக்கோட்டை சுதர்சனம் கல்லூரியினுடைய பேராசிரியர் அவர்கள் இங்கே வருகை தந்து இந்த சிற்பம் குறித்து குறிப்பிட்டிருக்கிறார்கள். இங்கே பார்க்கிறீர்கள் அல்லவா, வளைந்த நிலையிலே அந்த அசோக மரம் அது மேல் பகுதி தலைக்கு மேலே ஒரு சற்றொப்ப ஒரு எழுநூறு எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சிதைவுபட்டு படுத்தப்பட்டு அது தற்பொழுது சற்று ஒட்டப்பட்டு பாதுகாப்பான நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறது. அருகத்திருமேனிக்கு மிகச்சிறிய அளவிலே திண்டு பின்புறத்திலும் இயக்கன் இயக்கியரோடு முக்குடை, அசோக மரம், சாமரதாரிகள் என்று மிக அற்புதமாக இந்த இடத்தை ஒரு தமிழக அரசாங்கத்தினுடைய நீதித்துறையைச் சேர்ந்த ஒரு நீதி அரசர் அவர்களுடைய கட்டுப்பாட்டிலே இந்த இடம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தொன்மையான சமண அருகத் திருமேனிக்கு பின்னால் சற்றொப்ப ஒரு பதினாறு ஏக்கர் நிலம், அதை ஒரு பத்து பேர் கொண்ட குழுவினர் இந்த ஊரிலே விளைநிலமாக அதை பயிரிட்டு கொண்டு வருகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டினுடைய ஆடி மாதத்தில் அந்த வழக்கறிஞர் குடும்பத்தை, அந்த நீதி அரசர் குடும்பத்தை சேர்ந்தவர்களோடு சேர்ந்து இந்த பகுதி வாழ் விவசாயிகளும் இணைந்து தற்பொழுது அந்த நிலங்களை எல்லாம் பராமரித்துக் கொண்டு வருகிற உள்ளூரை சேர்ந்த திருமிகு எத்திராஜ் அவர்கள், இதோ அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆ சாரி வைத்தியலிங்கம், பேரை மாத்திட்டேன், வைத்தியலிங்கம் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். இந்த அற்புதமான அருகத் திருமேனிக்கு விரைவாக ஒரு மேலே ஏற்றி அதை பாதுகாப்பதற்கான ஒரு முயற்சியை நாம் செய்ய வேண்டும். இங்கே அதை நீண்ட காலமாக பராமரிப்பதோடு ஆண்டின் ஒரு முறை பொங்கல் வைத்து வழிபாடு செய்து தொடர்ந்து அந்த முறை பன்னெடும் காலமாக கடைபிடிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. இப்பொழுது சகோதரர் வைத்தியலிங்கம் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்களிடத்திலே இந்த தொன்மையான சமண சிற்பம் குறித்தான தகவலை நாம் இப்பொழுது கேட்டு அறியலாம். ஐயா வணக்கங்க ஐயா. இது நீங்கள் இதை வந்து என்ன பேர் சொல்லி இந்த சாமியை கூப்பிடுவீங்க? இது இதனுடைய உங்களுக்கு தெரிந்த வரலாறு கொஞ்சம் நீங்கள் சொன்னீங்கன்னா உதவியாக இருக்குங்க ஐயா.
எங்களுடைய சாமியை நாங்கள் கும்பிட்றது வந்து சமணர்னு கும்பிடுவோம். இது வந்து முன்னோர்களுக்கு முன்னாடி எப்போ எடுத்தாங்க எப்போ வச்சாங்கங்கிறது எங்களுக்கு தெரியாது. இதுக்கு முழுமையான ப அதிகாரம் வந்து நீதிபதி அருணாசலம் செட்டியார் தான் இதுக்கு பொறுப்பு. நாங்கள் வந்து விவசாயம் பண்ணுறதுனால நாங்கள் இருந்தவங்களுக்கு செய்வோம், அவங்க வந்து சாமி கும்பிட்டு போவாங்க. இதை இப்போ எங்களுக்கு தெரிஞ்சதில் எங்கள் முன்னோர், எனக்கு தெரிஞ்சு எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சு எங்கள் அப்பாவுக்கு முன்னாடியே அந்த அந்த சிலை இங்கே இருக்குது. இதுக்கு முன்னாடி கூட இந்த சிலையை வந்து தேவஸ்தானத்தில் வந்து எடுத்து பராமரிப்பில் கொண்டு வைக்கணும்னு சொல்லி வந்து கேட்டாங்க. நான் உடனடியாக நான் வந்து இது எங்கள் செட்டியாருக்கு தகவல் கொடுத்தேன். அவர் உடனே கோர்ட்டில் மதுரை கோர்ட்டில் போட்டு அது எங்களுடைய பராமரிப்பு, எங்களுடைய இது சொந்த இது அப்படின்னு சொல்லி கோர்ட்லேருந்து தீர்ப்பு வாங்கி இன்றைக்கி தீர்ப்பு காப்பி வ கையில் வாங்க வாங்கி வச்சுருக்கோம். இதுதான் இது ஆரம்பத்திலேருந்து உள்ள நடைமுறை.
மிகச்சிறப்பான விஷயம்.
ஆமாம்,
ரொம்ப அருமையானவர்களே, இனியவர்களே, இந்த இடத்தை தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய தொல்லியல் துறை தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும் என்கிற முயற்சியினை முன்னெடுத்த பொழுது அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்கள் மூலமாக இதை நாங்கள் பரம்பரையாக பன்னெடும் காலமாக வழிபாட்டிலே வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதை நீங்கள் ஒருபோதும் உங்களுடைய இடத்திற்கு கொண்டு சென்று விடக்கூடாது. இந்த இடத்திலே நீராதாரம் எல்லாம் உருவாகுவதற்கும் சுபிட்சமாக இந்த பகுதி விளங்குவதற்கும் இந்த அருகர் துணையாக இருக்கிறார். ஆகவே இதை நகர்த்தி விடாதீர்கள், எடுத்து விடாதீர்கள் என்கிற ஒரு வழக்கினை மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலே அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்கள் அதை மனுவாக தாக்கல் செய்து அந்த அருணாச்சலம் ஐயா அவர்களும் உடனிருந்து அந்த நிலத்தை குறித்தான தகவல்களை தர இப்பொழுது நீதிமன்ற தீர்ப்பாக இதே இடத்திலேயே இந்த அருகர் இருப்பதற்கு அரசாங்கமே ஆணையினை பிறப்பித்திருக்கிறது.
அருணாச்சலம்.
இனியவர்களை, வாய்ப்புகள் கிடைக்கிற பொழுது புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்திருக்கக்கூடிய இந்த அருமையான பரம்பூர் என்று சொல்லுகிற சமணத்தினுடைய அந்த திருப்பரம்பூர் போல இதுவும் ஒரு திருப்பரம்பூர். இந்த பரம்பூருக்கு நீங்கள் வருகை தர வேண்டும். மிகச்சிறந்த பள்ளி இங்கே இருந்திருக்கிறது. விரைவாக இந்த சிற்பத்தை மேலேற்றுவதற்கு உரிய பங்களிப்பை உங்களில் யாரேனும் தர விருப்பம் இருந்தால் அந்த தகவலையும் விரைந்து தெரிவியுங்கள்.
என உங்களை இருகரம் கூப்பி அன்போடு அழைக்கிறோம். வணக்கம்.